Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஒரு காரியத்தை உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ற ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் என்னன்னா சோர்வு, டயர்ட்னஸ். இது எப்போ நமக்கு வரும்? நம்ம ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம நிறைய பிரயாசப்பட்டிருப்போம், நிறைய முயற்சி பண்ணியிருப்போம். ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணி கூட இந்த விஷயம் மாறலையே, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரலையே, இதுக்கு ஒரு தீர்வு வரலையே, நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை நான் சொல்றேன். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை மிக அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிற உங்களுக்கு தேவன் பலன் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஏன்னா எலியா கூட நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷன் தான். அவர் சோர்ந்து போயிருக்கும் போது தேவன் அவரை பலப்படுத்தினார்ல. நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், எழுந்து நட அப்படின்னு சொன்னார்ல. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீங்க ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க? எழும்புங்க, நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், இது முடிவு இல்லை. கர்த்தர் உங்க சோர்வை மாற்றி உங்களை பலப்படுத்துவார். சத்துவம் இல்லாத உங்களுக்கு சத்துவத்தை ஆண்டவர் பெருக பண்ணுவார். God bless.